மக்களுக்கு சீக்கிரமாக ஐயாவை கொடுக்கணும் அப்படின்னா ஃபர்ஸ்ட் லேண்ட் வாங்கணும். அதன் பிறகு ஒரு ஷெட்டு போட்டுருவோம். ஏன்னா ஷெட்டு போட்டு நீங்க சிலை பிரதிஷ்டை பண்றதுங்கிறது ஈஸியான வேலை. கட்டடம் கட்டணும் அப்படின்னா இதுக்கு 3 வருஷம் டைம் ஆகும். வேண்டாம், நம்ம ஷெட்டே போட்டுருவோம் அப்படின்னு சொல்லிட்டு 2500 ஸ்கொயர் ஃபீட்டுக்கு ஷெட்டு போட்டு திரும்ப பார்க்கிங் டைல்ஸ் ஒட்டி 5000 ஸ்கொயர் ஃபீட் பண்ணியிருக்கோம். பரப்பளவே பாத்தீங்க அப்படின்னா 1 ஏக்கர் பரப்பளவுல இந்த தியான பீடம் வந்து ஸ்தாபிச்சிருக்கோம். இந்த எல்லா வேலையும் கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா நாங்க ஒரு 70 நாட்குள்ள செஞ்சிருக்கோம். 70 நாள், 70 நாட்குள்ள இந்த மொத்த வேலையும் முடிச்சிருக்கோம். கிட்டத்தட்ட ஒரு 8 டிபார்ட்மெண்ட் கிட்ட நாங்க கையெழுத்து வாங்கியிருக்கோம். இது எல்லாமே இப்போ என் கைவசம். நீங்க என்ன டிபார்ட்மெண்ட்ல நெட்வொர்க் கேட்டாலும் ரெஃபரன்ஸ் கேட்டாலும் என்னால செய்ய முடியும். கேளக்கியருங்கிற பேர் சொன்னாலே நம்ம ஃபங்க்ஷனுக்கே எங்க கலெக்டர் நாங்க இன்வைட் பண்ணியிருக்கோம். அந்த அளவுக்கு கேட்ட உடனேயுமே அப்ரூவல் அப்படிங்கிற மாதிரி மிகப்பெரிய Miracle இந்த kelakkiyar siddhar பண்ணி கொடுத்தார். ரெண்டாவது, நிறைய பெரிய மனிதர்களுடைய சப்போர்ட் கிடைச்சது. அவர்களுடைய வாழ்க்கையில வந்து மாற்றம் நடந்துச்சு. சென்னையில மட்டுமே இது வரைக்கும் ஒரு 2 தடவை மீட்டிங் நடத்தியிருக்கோம். 2 தடவையுமே 1000 பேருக்கு அதிகமான மக்கள் தான் வந்தாங்க.